Swaran arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு வந்து Hanuman Jayanthi எப்படி நம்ம வீட்டில் எளிய முறையில் நம்ம எப்படி நம்ம வந்து பூஜை அறையில் எப்படி நம்ம கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென இவ்விரண்டெழுத்தினால். ராமநாமத்தை அனுக்ஷணமும் சொல்லிட்டு இருப்பவர் வந்து ஹனுமாருங்க. மார்கழி மாதம் அமாவாசை தினத்தன்று மூலம் நட்சத்திரத்தில் Hanuman Jayanthi கொண்டாடப்படுது. இது வந்து டிசம்பர் 30 12 20 24 அதிகாலை 12 மணி துவங்கி 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரை உள்ளது. திங்கட்கிழமை 30ஆம் தேதி அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இரண்டும் வருவதால் Hanuman Jayanthi வந்து வழிபடுவதாக நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்று வந்து கோவிலுக்கு சென்று துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய், வடை மாலை அணிவித்து மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அனுமன் எந்நேரமும் ராம் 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 என்று உச்சரித்து கொண்டே இருப்பார். இந்நாளில் அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் படிப்பது சால சிறந்தது. படிக்கும் குழந்தைகள் படித்தவற்றையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நாம் வந்து இந்த அனுமன் சாலிசா படிக்கலாம். அப்புறம் கர்ப்பமாக இருக்கிறவங்க, குழந்தை பேர் வேண்டுபவர்கள் வந்து அவங்க வந்துட்டு சுந்தரகாண்டம் படிக்கலாம். அப்புறமேட்டுக்கா நிலையான வேலை இருக்கவும், பதவி, புகழ், செல்வம் நிலைத்திருக்க மனதார நம்ம வந்து அனுமனை வழிபட அவருக்கு நம்ம எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு அவர் கொடுப்பார். அதுக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம பாருங்க, நான் வந்து பலராமருடைய ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நம்ம பெருமாள் வழிபட்டாவே அங்கே ராமர், இல்லைன்னா ராமர் பட்டாபிஷேகம் படம் சில பேர் வீட்டில் இருக்கும், அதில் அனுமர் இருப்பார். அப்புறமேட்கா இது வந்து ராமஜெயம் எழுதுறதுக்காக வாங்கின புஸ்தகம், அதில் வந்து ராமர் ஹனுமனுடைய ஜாதகம் இருக்குது. அதை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் இதில் பூஜையில் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பாருங்கள், ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனுமத் மூல மந்திரம் காயத்ரி மந்திரத்தை நாம் வந்து படிக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்கா பாருங்கள், அவருக்கு பிடித்தமான அவல், அப்புறமேட்கா நம்ம கிட்ட இருக்கிற நட்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். பழ வகைகள் வாழைப்பழம், கொய்யாப்பழம், அப்புறமேட்கா நம்ம ஆப்பிள் வச்சுருக்கோம். அவருடைய இஷ்டமான சிந்தூரம் வச்சுருக்கோம். திரும்ப வெற்றிலை மாலை நம்ம சாத்தியிருக்கோம். பிறகு துளசி, அப்புறம் தீர்த்தத்தில் துளசி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு ஹனுமன் ஜெயந்திக்கு நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம்.
காரிய சித்தி ஆஞ்சநேயர் ஸ்தோத்திரம் வந்து 27 முறை படிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவகிம் வத ஸ்ரீராம தூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. திரும்ப ஆஞ்சநேயருடைய நம்மளுடைய மந்திரம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டையார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமநாமத்தை இப்படி ஜெபித்துட்டு நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் செஞ்சுட்டு அவருக்கு வாசனை மலர்கள் எது வேணாலும் நம்ம சாத்தலாம். பாருங்கள், நம்ம துளசி மாலை, அப்புறம் நம்ம வடை, அவல் எது வேணாலும் நம்ம சாத்தி நாம் இந்த மாதிரி பூஜை நம்ம எளிய முறையில் பண்ண போகிறோம். ஸ்ரீராமா ராமா ராமே திரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. Swaran arya Art.